மாவட்டம் சோளம்பட்டி வெள்ளச்சாமி சேர்வ மாடு. காரி அருமடா அருமடா. மாடு வெட்டி விட்டு அன்பு விட்டு விடுங்க. மாடியா மாட்டின் பேர் அமரன். சிவகங்கை மாவட்டம் திருமலைக்குடி ரஞ்சித் மாடு. ஆச்சா டை டை ஆ சூப்பரா சூப்பர். ஓசிலே ஓட்டா நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. செவல புல்லட்டு செவல புல்லட்டு. அருமை அருமை அருமை. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். அருமை.
மாட்ட.
மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. விடுறா, எதை பிடிக்கிறது பிடிக்காதா தம்பி, விட்டுரு. டேய் காரி வாடா. டேய் மாடு வெட்டி விட, செவலை வெட்டி விடுச்சு, காரி வெட்டி விட்டு. Round round round. Madurai மாவட்டம் வேளாண்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடியா. டை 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 சூப்பர்யா சூப்பர்யா. அருமை அருமை அருமை. அழகுடா அழகுடா அருமை. மாடு வெற்றி பெற்றது. வெளாங் ஊரணி வீரா காலப்பா.
Hello hello
super super. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிட்டு போப்பா. அடே நீ ஏதாவது ஒரு பேப்பரை கையில வச்சுக்கிட்டே இருக்காது, தேவையில்லாத கீழே போட்டு. மாடு வெற்றி பெற்றது. இதை தூக்கி அதில் போட்டு, அதை தூக்கி இதில் போட்டு கொடுக்குற. டோக்கன் கொடுக்குறதுல பள்ளத்துப்பட்டி ஹோட்டல் கருப்பா மாடு, மாடு வெட்டி விடுறது.
அருமை அருமை அருமை.
நிக்கிறீங்க, அதை பிரிச்சு கிரிச்சாலும் கொடுக்க தெரியாது, அப்படியே சுருட்டி கொடுக்குறீங்க. இந்த மாடு எந்த ஒரு மாடுனே தெரியல. மாடு வெட்டி விடுறது. ஆத்தி அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விடுறது. அண்டா கொடுத்து
சரவணனே கொஞ்சம் டக்கு டக்குன்னு மாறு.
வர மாட்டேங்குது. நம்ம தான் டக்கு டக்குங்கிற மாடு வர மாட்டேங்குது. டோக்கன் எந்த ஒரு மாடுனே தெரியல. விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க, தம்பி தம்பி விட்டுறாதீங்க. அந்த வாடு என்னென்னமோ பண்ணுது அந்த மாடு. விட்டுறா தம்பி, விட்டுறாத. மாடு பிடி மாடுவான் தம்பி பேரு அதை முடியாது. என்ன பேரு? மாடு பிடி மாடு. சிவகங்கை சீமை செல்லியப்பட்டி ராமலட்சுமணன் கபடி வீரர் மாடியா. சூப்பர்யா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர்
ஹலோ ஹலோ
அருமடா அருமடா. கருப்பு புல்லட்டு மாடு பிடி மாடியா. அந்த வீரனுக்கு அண்டா கொடுத்துருப்பான். நெருக்குப்பை பாண்டியன் மாடு, நெருக்குப்பை பாண்டியன் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்து
சிவா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்க சிவா.
இந்த அடுத்த மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கொஞ்சம் லேட்டா மாடு நிறைய அடிக்குது சிவா. டக்கு டக்குன்னு அனுப்பி விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாங்குடி PR Murugan சூப்பை அழகப்பன் மாடியா.
வெட்டி விடு வெட்டி விடு.
அதிகார மாடு. சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க. அருமைப்படி விட்டுறாங்க நண்பா நண்பா. மாடு பிடி மாடு வாடா. சிங்க சிங்க சிங்கம்.
அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. அதை சொல்லித்தே ஆகணும், அது என் பொறுப்பு. அருமடா, அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு நெருக்குப்பை மலைச்சாமி சீதா சீதா மாடு. ஒரே ஆள் பிடி தம்பி, ஒரு ஆளு. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. மாடு பிடி மாடு. மாடு கொடுத்துட்டியா? ரெண்டு பேரும் கீழே வந்தாங்க. மாடு கொடுத்து
சிறப்பு சிறப்பு. டக்கு டக்குன்னு வருங்க. ஒவ்வொரு மாடா பிடிச்சா தம்பி, அவசரப்படாம ஒதுக்காம ஒவ்வொரு மாட்டா பிடிச்சாயா,
ஐயனார் பள்ளத்து மாடியா. ஒரு அண்டா, ஒரு அண்டா. மாடு வெற்றி
ஒவ்வொரு மாட்டா பிடிச்சா.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்து
மது பெருமாள் அவர்களுடைய சார்பாக சுமார் மாடு வருகின்ற மாடு அனைத்து மாடுகளுக்கும் துண்டுகள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
மாடு வெட்டி மாடு வெட்டி விட்டு
பட்டி பெருக வேண்டும், பால்பாடு வாங்க வேண்டும். நாடு
அங்க போய்க்க. சிறுமருதூர் கண்ணாயிரம் ஆடியோஸ் மாடியா.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய பூங்குண்ட நாட்டார் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
மாடு வெட்டி விட்டு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மாடு வெட்டி விட்டது. இந்த மாடு எந்த ஒரு மாடுன்னு தெரியல, ஆனா மாடு
முன்னால் இருக்கும் மாடுகளை மிக விரைவில் அனுப்பும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அதுக்கு நம்ம வீரர் கொடுத்தோம்னா இந்த மாடு பிடி மாடுயா. வீரர் கொடுத்த மலர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்து
ஏப்பா அந்த மாடுபிடி வீரர்களுடைய பணியில கொண்டாங்க.
செல்லியம்பட்டி அழகேசன் மாடு. மாடு
எங்க இருக்கியா? அந்த பணியனை கொண்டு வாங்க. அடுத்த பேஜ் ரெடியா இருக்காங்க.
பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வெயில்ல நிக்கிறாங்க, கொண்டு வாங்க சீக்கிரம்.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த பேஜ் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு கொடுக்கலையா? அங்க போய் கேளுப்பா. இங்க வந்து கேட்டீங்கன்னா என்ன பார்த்தோம்? அங்கிட்டு முன்னாடி போய் கேட்கணும். அண்டா வரலன்னா
சரி சரி, மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடி மாடுப்பா. காரி மாடு, காரி மாடு பிடி மாடு.
எங்க அவங்க எங்க நாட்டினுடைய பணியின் அன்பளிப்பு வந்து ராமர் லட்சுமணர் சாரப்பட்டியை சேர்ந்த ராம லட்சுமணர் அன்பளிப்பா கொடுத்திருக்காங்க.
எந்த ஊர் மாடுப்பா? எந்த ஊர் மாடுன்னு தெரியல. மாடு வெற்றி பெற்றது.
எங்க பணியன்? எங்க
மாடு வெற்றி பெற்றது.
பணியை கொண்டு வாங்க. அடுத்த பேஜ்.
மாடு வெற்றி பெற்றது. எந்த ஒரு மாடுன்னு தெரியல. மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டுக்காரர் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தம்பி கொஞ்சம் நிழல்ல நின்னுங்க, வண்டியில வந்துகிட்டு இருக்கு.
விட்ரா தம்பி, விட்ரா தம்பி. மாடு பிடி மாடு அண்டா கொடுத்து விடுப்பா.
வண்டியை வேண்டாம், வெயில நிக்க கூடாது. நாங்க சொல்லிட்டோம், கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க.
பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் அண்டா அந்த பையனை கொடுத்து விடு.
நாங்க கூப்பிடும் போது வாங்க.
டோக்கன் டோக்கன் வாங்கியா. ஆட சூப்பர் மாடு. எந்த ஊர் மாடுன்னே தெரியல. எந்த ஊர் மாடியா?